எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. ஏழு, மூணு, பனிரெண்டு, இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு. அப்போ இந்த இடத்துல முதல்ல கொடுத்தது எல்லாமே சிறிய எண்களாக இருக்கு. கடைசியாக நமக்கு கிடைக்க வேண்டிய எண் பெரிய எண்ணாக இருக்கு. அப்படிங்கும்போது நாம் பெருக்கலை யோசிக்கலாம். இப்போ முதல்ல ஏழோட மூணை பெருக்குங்க, வந்த விடையோட பன்னிரெண்டை பெருக்குங்க, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிடைச்சிருச்சா? இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துவோம். எட்டோட ஒன்பதை பெருக்கலாம், அதோட மீண்டும் ஆறை பெருக்குங்க, நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. பதினெட்டோட முதல்ல நாலை பெருக்குவோம், வந்த விடையோட பத்தை பெருக்குங்க, எழுநூற்றி இருபது. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் ஏ எழுநூற்றி இருபது.